வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உளுத்தங்களி தான் செய்ய போகிறோம். எங்களோட வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய இந்த களியை நாங்கள் சரியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முறையான ஒரு உளுத்தங்களி எப்படி செய்கிறது, தண்ணி எவ்வளோ விட வேணும் என்று எல்லாம் சரியான முறையில் நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க நாங்கள் களி செய்ய தொடங்குவோம். அடிகனமான பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சிருக்கிறேன். சட்டி சூடானதுக்கு பிறகு நாங்கள் இதில் உளுந்து சேர்த்து கொள்ளுவோம். நான் இதில் 100 கிராம் கருப்பு உளுந்து எடுத்து நல்ல வடிவாக கழுவி எல்லாம் துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். அதை சட்டியில் போட்டுக்கொள்ளுவோம். இந்த உளுந்தை நாங்கள் லேசாக கலந்து விட்டுட்டு இதோட அரிசி சேர்த்து கொள்ள போகிறோம். அரிசி கைக்குத்தல் அரிசி தான் இதுக்கு சேர்க்க வேணும். அரிசி கணக்க சேர்க்கக்கூடாது. இது 100 கிராம் உளுந்துக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு அரிசி எடுத்திருக்கிறேன். இவ்வளவும் காணும். இதை விட நாங்கள் கணக்க போடக்கூடாது. இனி நாங்கள் அடுப்பை அளவான நெருப்பில் வச்சு இந்த உளுந்தையும் அரிசியும் நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் போட்ட உளுந்தும் அரிசியும் ரெண்டும் சேர்ந்து இந்த கப்பில் ஒரு கப் மட்டமாக இருந்தது. ஏனெண்டா இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் தண்ணியோ பாலோ விட்டுக்கொள்ள வேணும். அரிசியும் உளுந்தும் இப்படி ரெண்டையும் ஒண்டா போட்டு உங்களுக்கு வறுத்து பழக்கம் இல்லை என்று சொன்னால் ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் உளுந்தும் அரிசியும் வறுக்கிற விதத்தில் தான் எங்களோட களி நல்லா வரும். 7லேருந்து 8 நிமிஷம் போல் நல்லா அடுப்பை அளவாக வச்சு நாங்கள் இந்த உளுந்தையும் அரிசியையும் வறுக்க வேணும். சிலர் இதுக்கு பச்சை அரிசி போட்டுக்கொள்வது, அது அவரவர் விருப்பம். விரும்பினா பச்சை அரிசி போட்டுக்கொள்ளலாம். ஆனால் பச்சை அரிசி போட்டால் இப்படி உளுந்தோட ஒண்டா போட்டு வறுக்கக்கூடாது, வேறு வேறையாக வறுக்க வேணும். ஏனென்னா பச்சை அரிசி கெதியில் வறுவற்றும். இந்த களியை நாங்கள் தனியாக உளுந்தில் மட்டுமே செய்து கொள்ளலாம். ஆனால் அப்படி செய்து கொடுத்தோம்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் சாப்பிட்றதுக்கு சில நேரம் கஷ்டப்படும். அதால் ஒரு பிடி அரிசியும் சேர்த்தோம்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். பிள்ளைகள் மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. உளுந்து வறுபட்டுட்டுது. நாங்கள் ஒரு உளுந்தை எடுத்து கடித்து பார்த்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு நல்லா சிவந்திருக்க வேணும். வறுத்த உளுந்தை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி கப்பில் போட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். வீடுகளில் நாங்கள் இப்படி நெடுக நெடுக வறுத்து இடித்து கொண்டு இருக்க இயலாது. ஒரே இதாக வாங்கிட்டு வீட்டில் வறுத்துட்டு மில்லில் கொடுத்து திரித்து வச்சிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நினைச்ச நேரம் களி செய்து கொள்ளலாம். எங்களோட உளுத்தமாக அரைப்பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை அரித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
நான் இதில் பெரிய கண்ணுள்ள அரிதட்டில் தான் அரிச்சிருக்கிறேன். பெருசாக இதில் கட்டிகள் எதுவும் இல்லை, கழிவும் இல்லை, எல்லாமே நல்லா அரைப்பட்டுட்டுது. இனி நாங்கள் எங்களோட களிக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். நான் முதல் காட்டின கப்பால் 3.5 கப் மொத்தமாக இதுக்கு நான் தண்ணி விட்டுருக்கிறேன். எங்களுக்கு விரும்பினா தேங்காய் பாலில் ரெண்டாம் மூன்றாம் பாலையும் விட்டுக்கொள்ளலாம். ஆனால் நான் பால் விட இல்லை, தண்ணி தான் விட்டுருக்கிறேன். முழுக்க முழுக்க நாங்கள் தேங்காய் பாலை மட்டும் விட்டு செய்தோம்னாலும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் எல்லா மாவையும் கையால் நல்ல வடிவாக ஒருக்கா கரைச்சி விட்டு கொள்ளுவோம். சில நேரங்களில் கட்டிகள் இருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இனி இப்படியே அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். கொதி வந்துட்டுது. கைவிடாமல் கலந்து விடுவோம், இல்லாட்டி அடிப்பிடிக்கும். நாங்கள் இப்போவே சீனி சர்க்கரை சேர்க்கக்கூடாது. மா ஓரளவுக்கு அவிஞ்சு தண்ணி வற்றி கொண்டு வரையக்குள்ள தான் நாங்கள் இனிப்பு சேர்க்க வேணும். இப்போ மா அவிஞ்சிட்டுது, ஓரளவுக்கு அவிஞ்சிட்டுது. இதில் நாங்கள் இனி பனங்கட்டி சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஒரு பனங்கட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய பிள்ளையான பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் 2 பனங்கட்டி போட்டுக்கொள்ளுங்க. சீனி கலக்காமல் தனியாக பனங்கட்டியை மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. பனங்கட்டி கரையும் வரையும் கொஞ்சம் கலந்து விடுவோம். இதில் மண் தூசி எல்லாம் இல்லை, அதால் நான் இதை அப்படியே போடுறேன். நான் இப்போ சீனி கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறேன். ஏனெண்டா இது இனிப்பு பத்தாது, வீட்டில் நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். சீனி கரைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதில் திக்கான தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். கணக்க விட தேவையில்லை, கொஞ்சம் விட்டால் காணும். இந்த உளுத்தங்களியை பொம்பளை பிள்ளைகளுக்கு சின்னல்ல இருந்தே கொடுத்து கொண்டு வாங்க. ஏனெண்டா உங்களுக்கு தெரியும், இந்த ulunthu kali சாப்பிட்றதால வந்து இடுப்பு எலும்புகள் வலுவடையும், அதோட கர்ப்பப்பையும் வலுப்பெறும். இது ரெண்டுமே பெண்களுக்கு முக்கியம். அதால் கட்டாயம் சின்ன வயசுலேருந்தே பிள்ளைகளுக்கு உளுத்தங்களியை செய்து கொடுத்து சாப்பிட்றதுக்கு பழக்குங்க. அதன் நன்மைகளை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. கடைசியாக நாங்கள் இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இந்த களிக்கு நாங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் விட்டு கொள்ளலாம். ஆனால் பருவமடைஞ்ச பிள்ளைகளுக்கு நல்லெண்ணெய் தான் விட்டு கொடுக்க வேணும். இந்த களிக்கு நான் ஏலக்காயோ வேறு வாசனை திரவியங்களோ எதுக்குமே போட இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஏலக்காய் மற்றது வாசமான பொருட்கள் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த உளுந்துன்ற வாசம் வராது. உளுந்து வாசம் கமகமாண்டு இருக்க வேணும். அதுதான் எங்களோட பாரம்பரியமான உளுத்தங்களி.
இந்த களியை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 15 நிமிஷம் போல் போயிருக்கு. நான் சொன்ன அளவுகளோட தண்ணியை விட்டு களியை நல்லா காய்ச்சி எடுத்தால்தான் ஆறுனதுக்கு பிறகும் இந்த களி இறுகாது. எங்களோட களி தயாராகிட்டுது. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடுவோம். எங்களோட சுவையான ஆரோக்கியமான ulunthu kali தயாராகிட்டுது. வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளைகள் வயசுக்கு வந்தால் இது போல் நீங்கள் கட்டாயம் செய்து கொடுங்க. ஒவ்வொரு நாளும் செய்து கொடுங்க. அதே நேரம் பீரியட் வர டைம்லையும் இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு உளுத்தங்களியை செய்து கொடுங்க. அவங்களுக்கு உடம்புக்கு நல்ல புத்துணர்ச்சியாகவும் களைப்பில்லாமலும் இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, ஆம்பளை பிள்ளைகளுக்கும் செய்து கொடுங்க. எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. இப்போ நாங்கள் இந்த களிக்கு மேலால் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொள்ளுவோம். பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுக்கக்குள்ள நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டே கொடுக்க வேணும் மேலால். யாருக்கெல்லாம் ulunthu kali பிடிக்குமென்று சொல்லுங்கள். ulunthu kali பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.